நேற்று ஜாக்லின் வந்து பயங்கரமாக வேலை முடிஞ்சு அவங்க அழுதுருப்பாங்க, பயங்கர கிராம்ஸ் அப்படின்லாம் சொல்லி ஆர்ஜி ஆனந்தி கூப்பிட்டுலாம் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நான் ஒரு நல்ல டீச்சருக்கு எக்ஸாம்பிளாக செட் பண்ணணும்னு சொல்லி தான் நான் வந்து எதுவும் கத்தாமல் இது பண்ணாமல் ஸ்மூத்தாக டீல் பண்ணேன்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்சீனில் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஆர்ஜி ஆனந்தி சொல்கிறாங்க, எனக்கு இன்னும் ஜாக்லின் அழுதது கூட கண்டென்ட்டோன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு பொண்ணு, அவங்க எதுக்காக அழுதாங்கங்கிறது அந்த ரீசன் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமும் ஆனந்தி அப்படி சொன்னது எனக்கு கொஞ்சம் சரியாக படலை. அப்போ உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஆமாம்மா இருக்கலாம், கண்டென்ட்டாக இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு இவங்க இப்போ மஞ்சரி உண்மையிலே முடியாமல் உதறி கடைசி அழுதுருச்சு. ஸோ மஞ்சரி அழுதனால தானும் அழுதுருக்கணும்னு கூட அழுதுருக்கலாம், இல்லை உண்மையிலேயே கூட அவங்க ரொம்ப ஹர்ட் ஆயிருந்திருக்கலாம், அதனால கூட அழுதுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. இதுக்கு முத்துக்குமரனை பயங்கரமாக எல்லாரும் போட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஆனந்தி சொன்னதுக்கு அப்படியாவும் இருக்கலாம், இல்லை உண்மையிலேயே அவங்க ஹர்ட் ஆகி அழுதுருக்கலாம்னு கூட சொல்கிறாரு. முத்துக்குமரனுக்கு அவங்களோட அந்த ரீசன்ஸ்லாம் தெரியாது, ஆனந்திக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் இப்படி சொல்கிறது வந்து தப்பு. ஸோ அது வந்து நீங்கள் உண்மையிலே ஜாக்லின் அழுதது கண்டென்ட்காக ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை உண்மையிலேயே அவங்க உடஞ்சி அழுதாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.